காஞ்சிபுரத்தில் திமுக அரசையும் காவல்துறையினரையும் கண்டித்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினர் நடத்திய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையினை உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ஆகிய இரு நீதிமன்றங்களும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆவணங்களை இதுநாள் வரை சிபிஐயிடம் வழங்காமல் மெத்தன போக்கு காட்டி வரும் அலட்சியம் காட்டி வரும் திமுக அரசையும் காவல்துறையினரையும் கண்டித்து தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டிலும் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய மாநில தலைவர் அண்ணல் மைக்கேல் தாஸ் மற்றும் மாநில தலைமை நிலை செயலாளர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் மற்றும் மாநில செயலாளர் பிரவீன் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். மாநில சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் பிரபுகுமார், மாவட்ட இணை செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் அமுதன், மாவட்ட துணை செயலாளர் ஸ்ரீதர், காஞ்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஜெயசீலன் ஜெயசீலன் மாவட்ட மாணவரணி செயலாளர் சூர்யா, ஒன்றிய தலைவர் பிரபாகரன், ஊடக பிரிவு செயலாளர் ஜெய் பீம்சாம், ஊடக பிரிவு இணை செயலாளர் பிரவீன்குமார், உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ஆதிகேசவன், வடக்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் மற்றும் கிளை பொறுப்பாளர்கள், பெண் பொறுப்பாளர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
சிபிஐ விசாரித்தால்
அரசியல் குற்றவாளிகள் அரசியல் குற்றவாளிகள்
அரசியல் குற்றவாளிகள் அரசியல் குற்றவாளிகள் கைது ஆவார்கள் கைது ஆவார்கள்.
கைது ஆவார்கள் கொலை வழக்கு குற்றவாளிகளை
கொலை வழக்கு குற்றவாளிகளை
கூலி படை நாய்களை
கூலி படை நாய்களை
ஜாமீனில் விடுவிக்க
ஜாமீனில் விடுவிக்க
அவசரம் ஏன் அவசரமே
அவசரமே அவசரம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை
உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும்
உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும்
சிபிஐ விசாரணைக்கு ஆவணங்களை ஆவணங்களை
சிபிஐ படுகொலையில் ஆவணங்களை ஆவணங்களை
சிபிஐ ஏன் ஒப்படைக்கவில்லை?
சிபிஐ ஏன் ஒப்படைக்கவில்லை?
தமிழக அரசு திராவிட மாடலை நினைக்கிறாய்?
யாரை காப்பாற்ற நினைக்கிறாய்?
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையில்
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை
யாரை காப்பாற்ற நினைக்கிறாய்?
யாரை காப்பாற்ற நினைக்கிறாய்?
தமிழக அரசு காவல்துறையே
தமிழக அரசு காவல்துறை
உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ஆவணங்களை
உச்ச நீதிமன்றம் உயர் நீ ஆவணங்களை ஆவணங்களை
சிபியிடம் ஏன் ஒப்படைக்கவில்லை?
சிபிஐ இடமே ஏன் ஒப்படைக்கவில்லை?
தமிழக அரசு காவல்துறையே
தமிழக அரசு காவல்துறை
திராவிட மாடலே தமிழக அரசு
திராவிட மாடல் தமிழக அரசு
திராவிட மா- ஜெய் பீம்
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கு ஜெய் பீம்
ஜெய் பீம் ஜெய் பீம்
ஜெய் பீம் ஜெய் பீம்.
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு
ஜெய் பீம் ஜெய் பீம்
ஜெய் பீம் ஜெய் பீம்.
மான்யவர் கான்சிராமுக்கு.
மாநில.